எனக்கு இந்திய அணியின் கேப்டன் பதவி கொடுங்கள், முட்டி மோதும் நம்பர் 1 பவுலர், கண்டுகொள்ளாத பிசிசிஐ. சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் உலகின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான bumrah தனக்கு கேப்டன் பதவி அளிக்க வேண்டும் என மறைமுகமாக கூறியிருக்கிறார். இந்த பேட்டியில் அவர் பந்து வீச்சாளர்களே வெற்றிகரமான கேப்டன்களாக இருந்துள்ளார்கள் என கூறியிருக்கிறார். மேலும் கபில் தேவ் மற்றும் இம்ரான் கான் போன்ற வேகப்பந்து வீச்சாளர்கள் முதன்முறையாக தங்கள் அணிகளுக்கு உலகக்கோப்பைகளை வென்று கொடுத்ததையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதன் மூலம் ரோஹித் சர்மாவுக்கு பின் தனக்கு இந்திய அணியின் கேப்டன் பதவியை வழங்க வேண்டும் என அவர் மறைமுகமாக பிசிசிஐக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் bumrah பேசுகையில், பந்து வீச்சாளர்கள் புத்திசாலிகள் என்று நான் கருதுகிறேன். ஏனெனில் அவர்கள்தான் பேட்ஸ்மேன்களை அவுட்டாக்க வேண்டும். பந்து வீச்சாளர்கள் தான் போராட்ட களத்தில் இருக்கிறோம். ஒரு போட்டியில் தோல்வி ஏற்பட்டால் பந்து வீச்சாளர்களைத்தான் அனைவரும் குறை சொல்வார்கள். அது மிகவும் கடினமான பணியாகும் என்றார். மேலும் கபில் தேவ் நமக்கு உலகக்கோப்பையில் வென்று கொடுத்தார். இம்ரான் கான் பாகிஸ்தானுக்கு உலகக்கோப்பையை வென்று கொடுத்தார். இதை வைத்து பார்த்தாலே பந்து வீச்சாளர்கள் சாதுரியமானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். இவ்வாறு bumrah கூறியிருக்கிறார். இதன் மூலம் அவர் மறைமுகமாக தன்னையும் கேப்டனாக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். பந்து வீச்சாளர்களுக்கு கேப்டன் பதவியை அளிக்க வேண்டும் என bumrah கூறுவது முதல் முறை அல்ல. முன்னதாக 2023 T20 உலகக்கோப்பையை ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ் வென்றபோதும் அவர் இதே போன்ற விஷயத்தை சொன்னார். பேட் கமின்ஸ் வேகப்பந்து வீச்சாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது ரோஹித் சர்மா இந்திய ஒருநாள் அணி மற்றும் டெஸ்ட் அணியின் கேப்டனாக இருக்கிறார். அவருக்கு அடுத்ததாக சூரியகுமார் யாதவ் T20 அணியின் கேப்டனாக இருக்கிறார். சுப்மன் கில்லை அடுத்த கேப்டனாக முயற்சி செய்து வருகிறது பிசிசிஐ. இதன் மூலம் பேட்ஸ்மேன்களே இந்திய அணியின் அடுத்த கேப்டன்களாக பரிசீலிக்கப்பட்டு வருகிறார்கள் என்பது தெரிய வருகிறது. எனவே bumrah வின் ஆசை நிறைவேறாமல் போகவே வாய்ப்பு அதிகம்.